மயில் இந்தியா முழுக்க இருக்க நம் தேசிய பறவை. கிருஷ்ணர் மற்றும் முருகருக்கும் தொடர்புள்ள பறவை மயில். இந்தியாவில் யாருன்னா மயில் வேட்டையாடுனா wildlife protect act 1972 படி அவங்களுக்கு 7 வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை கிடைக்கும். மயில் ரெக்கலை பார்த்தீங்கன்னா கண்ணு போல டிசைன் இருக்கும். இது மயிலை வேட்டையாடுற புலி, சிறுத்தை போல விலங்குகளை குழப்பறதுக்கும் பெண் மயிலை ஈர்க்கிறதுக்கும் இருக்கு. மயிலை இயற்கை பாதுகாப்பு காவலர்கள்னு சொல்லுவாங்க. எதுனா ஆபத்து வர்றதை பார்த்துச்சுன்னா உடனே சத்தம் போட்டு மற்ற விலங்குகளுக்கு எச்சரிக்கை கொடுத்துரும். இந்த சத்தம் காடு ஒட்டி இருக்க விவசாய மக்களுக்கும் உதவியா இருக்கு. மயில்களோட சத்தம் 5 கிலோமீட்டர் வரைக்கும் கேட்கும். ஆனா இப்போ ஹைதராபாத்ல கத்துற மயில்கள் சத்தம் இந்தியா முழுக்க கேட்டிருக்கு. ஐஐடி சென்னை மாதிரியே யூனிவர்சிட்டி ஆஃப் ஹைதராபாத்தும் wildlife டைவர்சிட்டி உள்ள ஒரு காடு. இங்க 400 ஏக்கர் லேண்டை கவர்மெண்ட் கிளியர் பண்ணி IT park ஏலம் விட்டு ஸ்டேட்க்கு வருமானம் கொண்டு வர பாக்குறாங்க. ஆனா அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இதை எதிர்த்து ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ நைட்டோட நைட்டா மரங்களை வெட்டி கிளியர் பண்ண பார்த்திருக்காங்க. அப்போ மயில்கள் கத்துன சத்தம் தான் இப்போ மீடியா ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஸோ ஹைகோர்ட் தலையிட்டு இப்போதைக்கு கவர்மெண்ட் அந்த எந்த வேலையும் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கூடிய சீக்கிரம் கோர்ட் முடிவு மோஸ்டா கவர்மெண்ட்டுக்கு சாதகமா தான் வரும். ஏன்னா இந்த இடம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டும் கிடையாது. அதுவும் இல்லாம இந்த இடம் கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம்னு 2022 தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இயற்கை சுற்றுச்சூழலா இல்ல மாநில வளர்ச்சியா எது முக்கியம் நீங்களே சொல்லுங்க.